தை மாதத்தில் பூச நட்சத்திரமும் பௌர்ணமியும் சேர்ந்து வரும் நாளைத்தான் தைப்பூச திருநாளாக கொண்டாடி வருகிறோம். இந்த தைப்பூச நாள் முருகப்பெருமானுக்கு மிகவும் உகந்த நாளாக கருதப்படுகிறது. முருக பக்தர்கள் பலரும் இந்த தைப்பூச திருநாளில் விரதமிருந்து காவடி எடுத்து அலகு குத்தி முருகனை வழிபடுவது வழக்கம். எதனால் இந்த தைப்பூச திருநாள் முருகப்பெருமானுக்கு மிகவும் உகந்த தினமாக மாறுச்சு? அப்படி இந்த தைப்பூச திருநாளில் என்னெல்லாம் அற்புதம் நடந்தது? தைப்பூச விரதம் எப்படி இருக்க வேண்டும்? இன்னும் பல தகவல்களை இந்த வீடியோ மூலமாக தெரிந்து கொள்ளலாம். ஸ்கிப் பண்ணாம வீடியோவை கடைசி வரை பாருங்க. தைப்பூச திருவிழாவானது பழங்காலம் தொட்டே தமிழகத்தின் முருகன், சிவன் கோவில்களில் கொண்டாடப்பட்டு வந்தது. தைப்பூசம் கொண்டாடப்பட்டது குறித்து தேவார பதிகங்களில் பல குறிப்புகள் உள்ளது. சிவன் அசுரர்களுக்கு அளித்த வரத்தின் காரணமாக சூரபத்மன், தாரகாசுரன், சிங்கமுகன் முதலிய 3 அசுரர்கள் பல அற்புத சக்திகளை பெற்றனர். ஒரு கட்டத்தில் அவர்கள் தேவர்களை சிறைப்பிடிக்க தொடங்கினார்கள். இதனால் தேவர்கள் அசுரர்களுக்கு அஞ்சி மறைந்து வாழும் நிலை ஏற்பட்டது. தங்களது இக்கட்டான சூழ்நிலையை சிவபெருமானிடம் தெரிவித்த தேவர்கள் தங்களை எப்படியாவது அசுரர்களிடமிருந்து காக்கும்படி வேண்டினார்கள். அசுரர்களை அழிப்பதற்காக சிவன் தன் நெற்றிக் கண்ணிலிருந்து 6 தீப்பிழம்புகளை உருவாக்கினார். அந்த 6 தீப்பிழம்புகளும் 6 குழந்தைகளாக மாறின. அந்த 6 குழந்தைகளும் கார்த்திகை பெண்களிடம் வளர்ந்தார்கள். பின்பு ஒரு நாள் பார்வதி தேவி வந்து 6 குழந்தைகளையும் கட்டி அணைக்க முருகப்பெருமானாக தோன்றினார். அசுரர்களின் பாவங்கள் அதிகமாகி அவர்களின் அழிவுக்காலம் வந்தபோது பழனியில் ஆண்டிக்கோலத்தில் இருந்த முருகனுக்கு ஞானவேலை அன்னை பார்வதி தேவி கொடுத்தார். அப்படி அந்த ஞானவேல் கொடுக்கப்பட்ட தினமே தைப்பூச தினம். அந்த ஞானவேலை கொண்டே கந்தன் அசுரர்களை வதம் புரிந்து தேவர்களை காத்தார். அந்த அசுரவதம் நடந்த இடம்தான் திருச்செந்தூர். பழனி முருகன் ஞானவேலை பெற்றதால் மற்ற முருகன் கோவில்களை காட்டிலும் தைப்பூச விழாவானது பழனி முருகன் கோவிலில் வெகு விமர்சையாக கொண்டாடப்படுகிறது. இந்த நன்னாளை நோக்கி முருக பக்தர்கள் மாலை அணிந்து 48 நாட்கள் விரதமிருந்து பழனிக்கு சென்று முருகனை தரிசித்து வருவார்கள். சிவபெருமான் நடராஜராக தனித்து ஆனந்த தாண்டவமாடிய நாள் மார்கழி மாதத்தில் வரும் திருவாதிரை. இந்த நடனத்தை பிரம்மா, விஷ்ணு, பதஞ்சலி, வியாக்கிரபாதர் ஆகியோருக்காக சிதம்பரத்தில் சிவபெருமான் அரங்கேற்றினார். இந்த நடனத்தை பார்வதி தேவியும் ரசித்துக் கொண்டிருந்தார். சிவபெருமானின் ஆனந்த தாண்டவத்தை கண்ட சிவகாமிக்கும் அதே போன்று தாண்டவமாட ஆசை வந்தது. சிவபெருமானைப் போன்று அன்னையின் நடனத்தையும் காண பிரம்மா, விஷ்ணு உள்ளிட்டோர் ஆர்வம் கொண்டார்கள். முனிவர்கள், தேவர்கள் உள்ளிட்டோரின் ஆசையை நிறைவேற்ற எண்ணிய அம்பிகை ஆனந்த தாண்டவம் நிகழ்த்திய நாள் தைப்பூச திருநாளாகும். சிவபெருமான் ஆனந்த தாண்டவம் நிகழ்த்திய நாள் திருவாதிரை என கொண்டாடுவதைப் போல் அம்பாள் நடனமாடிய திருநாள் தைப்பூசம் என கொண்டாடப்பட்டது. அதனால் இந்த நாள் அம்பிகை வழிபாட்டிற்குரிய நாளாக மாறியது. இந்த நாள் முருகனுக்குரிய திருநாளாக மாறிய தலம் பழனி. சிவபெருமான் உமாதேவியுடன் இணைந்து சிதம்பரத்தில் ஆனந்த நடனம் ஆடி தரிசனம் அளித்த நன்னாளும் இந்த தைப்பூச நாளில்தான்.
சிதம்பரத்திற்கு வந்து அரும்பெரும் திருப்பணிகள் செய்து நடராஜரை இரண்யவர்மன் என்னும் மன்னன் நேருக்கு நேராக தரிசித்ததும் இந்த தைப்பூச நாளில்தான். இந்த காரணங்களுக்காகவே சிவன் கோவில்களில் தைப்பூசத்தன்று சிறப்பு அபிஷேகங்களுடன் பூஜைகள் நடத்தப்படுகிறது. தேவர்களின் குருவாகிய பிரகஸ்பதியின் நட்சத்திரம் பூச நட்சத்திரம் என்பதால் தைப்பூசத்தன்று குரு வழிபாடு செய்வது மிகுந்த பலனை தரும். வள்ளலார் ராமலிங்க சுவாமிகள் ஒரு தைப்பூச வெள்ளிக்கிழமை புனர்பூச நட்சத்திரத்தில்தான் ஒளியானார். இதனை குறிக்கும் விதமாக அவர் ஒளியான வடலூருக்கு அருகில் உள்ள மேட்டுக்குப்பத்தில் தைப்பூசத்தன்று அங்குள்ள லட்சக்கணக்கான மக்கள் ஒன்று கூடி வள்ளலார் விழாவினை சிறப்பித்து கொண்டாடுகிறார்கள். படைப்பில் நீரும் நீரிலிருந்து முதல் உயிரினமும் தோன்றிய நாள் தைப்பூச பூச நட்சத்திர நாள். அதனாலேயே இந்த நாளில் ஆலயம் தோறும் தெப்ப உற்சவம் நடைபெறும். முருகப்பெருமான் வள்ளியை தைப்பூச நன்னாளில்தான் திருமணம் செய்து கொண்டார். திருச்சி ஸ்ரீரங்கத்தில் வீற்றிருக்கும் அரங்கநாதர் காவிரி கரையோரம் குடிகொண்டிருக்கும் தன் தங்கை சமயபுரம் மாரியம்மனுக்கு சீர்கொடுத்த நாளும் இந்த தைப்பூச தினம்தான். நெல்லை தாமிரபரணி நதிக்கரையில் நெல்லையப்பரை நினைத்து விரதமிருந்த காந்திமதி அம்மன் தைப்பூச தினத்தில்தான் நெல்லையப்பரின் அருளை பெற்றார். காவிரித்தாய் ஸ்ரீரங்கம் அரங்கநாதரை நினைத்து கடும் தவம் இருந்து நாராயண பெருமான் தரிசனம் பெற்றதும் இந்த நன்னாளில்தான். திருஞான சம்பந்தர் மயிலாப்பூரில் பாம்பு கடித்து இறந்து போன பெண்ணின் அஸ்தி கலசத்திலிருந்து அப்பெண்ணை உயிருடன் எழுந்து வரும்படி பதிகம் பாடி உயிர்ப்பித்ததும் தைப்பூச திருநாளில்தான். தைப்பூசத்தன்று அதிகாலையில் எழுந்து நீராடி வீட்டில் உள்ள முருகப்பெருமான் படத்திற்கு மலர்களால் அலங்கரித்து விளக்கேற்றி வழிபட வேண்டும். அன்று மூன்று வேளையும் பால் பழங்கள் மட்டும் சாப்பிட்டு விரதம் இருக்க வேண்டும். முருகப்பெருமானுக்குரிய கந்தசஷ்டி கவசம், கந்தர் அலங்காரம், கந்தர் அனுபூதி, திருப்புகழ், வேல்மாறல் உள்ளிட்ட பாடல்களை பாராயணம் செய்ய வேண்டும். இது எதுவும் தெரியாதவர்கள் எளிமையாக ஓம் சரவண பவ என 6 எழுத்து மந்திரத்தை சொல்லி முருகனை வழிபட வேண்டும். மாலையில் கோவிலுக்கு சென்று முருகப்பெருமானை தரிசித்த பிறகு விரதத்தை நிறைவு செய்ய வேண்டும். தமிழ்நாடு மட்டுமின்றி மலேசியா, சிங்கப்பூர், இலங்கை போன்ற நாடுகளில் உள்ள தமிழர்களும் இத்தைப்பூச திருநாளை சிறப்பாக கொண்டாடி வருகிறார்கள். இத்தனை சிறப்புகள் வாய்ந்த இந்நன்னாளில் முருகன் கோவில்கள் மட்டுமின்றி சிவன், பெருமாள் கோவில்களுக்கும் சென்று வழிபடலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.